கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. முதன் முதலில் பகவத் கீதை உபதேசிக்கப்பட்டது யாருக்கு தெரியுமா? பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பகவத் கீதை உபதேசம் செய்தார். இதை யாருக்கு செய்தார் உபதேசம் முதலில் என்று கேட்டால் அனைவரும் அர்ஜுனுக்கு என்று தான் சொல்வார்கள். ஆனால் இந்த பகவத் கீதை முதன் முதலில் சூரிய பகவானுக்கு தான் உபதேசம் செய்யப்பட்டது என்பதே உண்மையான ராமாயணமும் மகாபாரதமும் பாரத தேசத்தின் ஒப்பற்ற இதிகாசங்கள். இவற்றை கதை என்றோ காப்பியம் என்றோ சொல்லாமல் வடமொழியில் இதிகாசம் என்று சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. வால்மீகியும் வியாசரும் எழுதிய இவை உண்மையாக நம் தேசத்தின் தேசத்தில் நடந்தவை. இதிகாசம் என்றால் இது நடந்தது என்று ஒரு பொருள் உண்டு. வால்மீகியும் வியாசருக்கும் பின்னால் வந்தவர்கள் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் நடைமுறையை கொண்டு சில மாற்றங்களை மூலம் கதையை சிதைக்காமல் சிறப்பாக எழுதி தொகுத்தார்கள். ராமனை ஆரம்பம் என்றும் ஆரம்பம் முதல் இறுதி வரை கடவுளாக கருதினார் வால்மீகி. ஆனால் மானுடனாகவே கருதி முடிவில் கடவுளாக்குகிறார். இப்படி சில வேற்றுமைகள் காலத்திற்கேற்பவும் எழுதியவர்களின் சிறந்த கற்பனைக்கும் ஏற்பவும் நமது காவியங்கள் மாற்றப்பட்டிருக்கின்றன. ஆனால் கருத்து ஒன்றுதான், தர்மம் நிலைபெற வேண்டும் என்று என்பான் ராமன், அதர்ம வழி அழிய வேண்டும் என்பான் ஸ்ரீகிருஷ்ணன். இவை இரண்டினுடைய பொருளும் ஒன்றுதான். ஆனால் அவர்கள் வாழ்ந்து காட்டிய முறைகள் வேறு. ராமனுடைய வழியை பின்பற்ற வேண்டும், கிருஷ்ணனுடைய பேச்சை கேட்க வேண்டும். இதுதான் சாரம். பித்ருவாக்கிய பரிபாலனம் என்னும் தாய் தந்தை சொல் கேள், அனைவரும் சகோதரனாக ஏற்றல். உதாரணம் குகன், சுக்ரீவன், விபீடணன். மனையாளோ யானாலும் மற்றவரால் குறை சொல்லப்பட்டால் மாசற்றோள் என்பதை உலர்த்த தீக்குளிக்க வைப்பது என்பவை ராமனுடைய தர்மம். தாத்தா பீஷ்ம, குலகுரு கிருபர் ஆகியோர் ஆசிரியர் துரோணர் சகோதரர்களாக துரியோதனாதியர்கள் அனைவரும் அதர்மத்தின் பக்கம் நின்றதால் அவர்கள் கொல்லப்பட வேண்டியவர் என்றான் கிருஷ்ணன். முடிவில் இரு காவியங்களும் தர்மத்தை நினைவுநாட்டவே எழுதப்பட்டது இன்றளவும் பேசப்படுகின்றன. ஆனால் மகாபாரதத்திற்கு மட்டும் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. புல்லையும் புண்ணாக்கையும் தின்று வாழும் பசு தன் குருதியால் நல்ல பாலை தருகிறது. அந்த பாலிலிருந்து தயிர் தயிர் கிடைக்கிறோம், தயிர் கடைந்திருக்கிறோம், தயிரிலிருந்து வெண்ணெய், அதிலிருந்து நெய்யும் பெறுகிறோம். அதுபோல் மகாபாரதம் என்னும் இதிகாசத்திலிருந்து விதுர நீதி என்கிற தர்மசாஸ்திர நூலையும் பகவத்கீதை என்ற எனும் அதி அற்புதமான கடவுளின் வாக்கினையும் பின்னர் விஷ்ணு சகஸ்ரநாமத்தையும் நாம் படிக்க நேருகிறது.
இந்த மகாபாரதத்தின் கதைப்போக்கில் தானாகவே நிகழும் ஒரு அற்புதம். குறிப்பாக பகவத்கீதையில் சொல்லப்பட்ட சில பல விஷயங்கள் மானுட வாழ்க்கைக்கு மிகவும் தேவையானதாகும். இந்த பகவத்கீதை மகாபாரதத்தில் வெகுவா வெகுவாக சொல்லப்பட்டாலும் பகவானான ஸ்ரீ மகாவிஷ்ணுவால் அல்லது ஸ்ரீகிருஷ்ணரால் சூரிய பகவானுக்கு இது போதிக்கப்பட்டது. சென்ற சூரிய பகவானின் சீடர்கள் மூலம் பரம்பரை பரம்பரையாக சொல்லப்பட்டது. இமம் விஸ்வதே யோகம் புரோக் புரோக்தமான் அகம் அவ்யயம் விஸ்வ விவஸ்வான் மனேவ வராக மனுர் இஷ்வாகுவே அப்ரவீத் என்ப ஸ்லோகம். இதில் விஸ்வான் என்பது சூரிய தேவனை குறிக்கும். பகவானே இந்த கீதையை சூரியன் மூலமாக மனித குலத்தின் தந்தையான மனுவிற்கும் மனு இஷ்வா இஷ்வாகு இஷ்வாகிற்கும் உபதேசம் செய்தனர் என்கிறார் ஸ்ரீகிருஷ்ணர். இதில் இஷ்வாகு என்பவர் ஸ்ரீராமனுக்கு மூதாதையர் ஆவார். இப்படி சில யுகங்களில் ஓதப்பட்ட அல்லது உணர்த்தப்பட்ட பகவத்கீதை பல காலங்களில் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டா கொள்ளப்பட்டாலும் உண்மையான கருத்துக்கள் சிதை உண்டதாலும் மீண்டும் ஸ்ரீகிருஷ்ணர் போர்க்களத்தில் அர்ஜுனனுக்கு உபதேசித்ததாக கிருஷ்ண பரமாத்மாவே கூறுகிறார். இதுவே கடைசியில் இன்று வரை நிலைத்து கொண்டிருக்கிறது. இன்று கூட பகவத்கீதையின் சரியான உள்ளார்த்தம் உணராத பண்டிதர்களும் நம்மிடையே உண்டு. ஒரு சமயம் ஷிரடி சாய்பாபாவின் காலை வலி தீர வருடிக்கொண்டிரு வலி வருடிக்கொண்டும் பிடித்து கொண்டும் இருந்தார் மகா பண்டிதரான ஒரு பிராமணர். அவருடைய கண்கள் மூடியிருந்தாலும் வாய் ஏதோ ஸ்லோகங்களை சொல்லிக்கொண்டே இருந்தது. என்ன ஸ்லோகம் சொல்லிக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார் பாபா. பாபா, நான் பகவதியை சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றார். அந்த பண்டிதர் உடனே பாபா அந்த ஸ்லோகத்தை சொல்லி இதைத்தானே சொல்லிக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். அந்த பண்டிதருக்கு வியப்பு தாழவில்லை. தான் மனதிற்குள்ளேயே முணுமுணுத்து கொண்டிருந்த ஸ்லோகம் இவருக்கு எப்படி தெரிந்தது என்று வியந்தார். சரி, அதற்கு பொருளை கூறு என்றார் பாபா. பண்டிதரும் கூறினார், தவறு தவறு, நீ சொன்ன பதில் தவறு, இதுதான் உண்மையான பதில் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். ஸ்ரீ வியாசர் அந்த அர்த்தத்தில் எழுதியிருக்க மாட்டார் என்று சொல்லி சரியான பொருளை கூறி அந்த வேத பண்டிதர்கள் மேலும் வியக்க வைத்தார் பாபா. அப்படித்தான் சூரிய பகவானுக்கு ஆதி காலத்தில் உபதேசிக்கப்பட்ட பகவத்கீதை பலராலும் கற்கப்பட்டாலும் பல சமயங்களில் சரியான பதில் சொல்லப்படாதாலும் ஸ்ரீகிருஷ்ணர் இரண்டாவது முறையாக அர்ஜுனன் மூலமாக நமக்கு உபதேசித்தார் என்பதே கீதை பிறந்த கதை. எதுக்குமே காரணமில்லாத காரியமோ காரணமில்லாத காரியமில்லாத காரணமோ இருக்காது.
என்றால் கண்ணன் நடத்தக்கூடியது அனைத்துமே காணன் கற்றவை கற்பவை நற்கிரிசை நாரணன் என்று கூறுவது போல் அனைத்தையும் நினைத்ததையும் நினைக்கப் போவதையும் நடத்தக்கூடிய மகா உத்தம புருஷன். நாம் புரிந்து கொள்வோம், புரிந்து நடந்து கொள்வோம். நம்மாழ்வார் திருவரலாறு. ஆழ்வார்களில் முக்கியமானவரான நம்மாழ்வார் அவதரித்த தலம் திருக்குருகூர் என்பதாகும். இவர் அவதரித்ததால் அவதரித்ததால் புகழ்பெற்ற இத்தலம் பின்னாளில் ஆழ்வார் திருநகரி என்று வழங்கப்பட்டது. ஒன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்ததாக கருதப்படும் இவர் வைகாசி விசாகத்தன்று அவதரித்தார். இதையொட்டி நம்மாழ்வார் உற்சவம் பத்து நாட்கள் சிறப்பாக ஆழ்வார் திருநகரில் கொண்டாடப்படுகிறது. காரியாருக்கும் நகரியாருக்கும் உடைய நங்கைக்கும் திருமகனான அவதரித்தவர் நம்மாழ்வார். இவரது இயற்பெயர் மாறன். நம்மாழ்வாரை சடகோபர் எனவும் அழைப்பர். திருக்குருகூரில் பிறந்ததால் குருகைநாதம் எனவும் இவரை போற்றுவர். இவர் பிறந்ததிலிருந்தே கண்மூடிய நிலையில் இருந்தார். குழந்தை அழவும் இல்லை, சாப்பிடவும் இல்லை, உணர்ச்சி இல்லாமல் இருந்த குழந்தையை பார்த்து பெற்றோர் மிகவும் கவலை அடைந்தனர். நம்மாழ்வாரை ஆழ்வார் திருநகரில் உள்ள பொலிந்து நின்ற பிரான் கோவிலுக்கு அழைத்து வந்தனர். அப்போது தவந்து சென்று அங்கிருந்து புளிய மரத்தடியில் பொந்தில் அமர்ந்து கொண்டார் சடகோபர். பெற்றோர் அவரை தூக்க முயன்றனர், ஆனால் அசைக்கவே முடியவில்லை. பதினாறு ஆண்டுகள் அந்த மரத்தடியிலே உண்ணாமல் உறங்காமல் இருந்த நம்மாழ்வார், ஆனால் அவர் ஒரு இளைஞருக்குரிய வளர்ச்சி ஏற்பட்டு விட்டது. அப்போது வடநாட்டு யாத்திரைக்கு சென்றிருந்தார். மதுரகவி ஆழ்வார் செவிக்கு இனிமையான சொற் செஞ்சொற்களால் பாடுவதில் வல்லவர் என்பதால் அவருக்கு இப்பெயர் சூட்டப்பட்டது. அயோத்தி சென்ற மதுரகவி ஆழ்வார் இறைவனை வணங்கும் போது தென் திசையில் ஒரு பேரொளியை கண்டார். அந்த ஒளியை நோக்கி நடக்க ஆரம்பித்தார் மதுரகவி ஆழ்வார். அந்த ஒளியால் அவர் கவர்ந்திழுக்கப்பட்டு ஆழ்வார் திருநகரை வந்தடைந்தார். ஆழ்வார் திருநகரில் இருந்த புளியமரத்தடியில் அவர் வந்ததும் ஒளி மறைந்து விட்டது. அந்த மரப்பொந்தில் மகா ஞானி ஒருவர் மேனா நிலையில் மோனா நிலையில் இருப்பதைக் கண்டார் மதுரகவி ஆழ்வார். ஞான முத்திரையுடன் மோனா நிலையில் இருந்த சடகோபரை எழுப்ப நினைத்து அவர் அருகே ஒரு கல்லை போட்டார் மதுரகவி ஆழ்வார். கண் விழித்தார் சடகோபர். செத்ததன் வயிற்றில் சிறியது பிறக்கின் எத்தை எத்தத்தை தின்று எங்கே கிடைக்கும்? உயிரில்லாத உடம்பு ஆத்மா வந்து புகுந்து அதனை அனுபவித்து எங்கே அனுபவித்து எங்கே இருக்கும் என்பது பொருள். அதை என சடகோபரிடம் கேட்டார் மதுரகவி ஆழ்வார். அதுவரை பேசாமல் இருந்த சட சடகோபர் அத்தத்தை தின்று அங்கே கிடைக்கும், அங்கே கிடக்கும், இந்த உடலின் தொடர்பால் ஏற்படும் இன்ப துன்பங்களை அனுபவித்தபடியே அங்கேயே இருக்கும் என்று பதிலளித்தார். இந்த நிகழ்வுக்கு பிறகு சடகோபரை தன் குருவாக ஏற்றுக்கொண்டார் மதுரகவி. தனது சட சடத்தையே கோபித்ததால் சடகோபர், சடம் என்றால் உடல், சடகோபர் என நம்மாழ்வார் அழைக்கப்பட்டார். இவர் இயற்றிய பாசுரங்கள் திருவாய்மொழி என்று அழைக்கப்படுகிறது. பன்னிரு ஆழ்வார்கள் முதன்மையானவர் நம்மாழ்வாரே. இவர் லட்சுமணரின் அவதாரம் என்கிறனர். ஆழ்வார் திருநகரி மகாவிஷ்ணு கோவிலில் இவர் தவம் இருந்த புளிய மரம் இன்றும் உள்ளது. நம்மாழ்வார் தவம் இருந்த புளிய மரம் பிறவா புலி என அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இம்மரம் காய்க்கும், ஆனால் காய்கள் பழுப்பதில்லை, விதைகள் உருவாகி உருவாகி முளைப்பதும் இல்லை. ஆதிசேஷனே புளிய மரமாக மாறி இருப்பதாக ஐதீகம். அதற்கேற்றாற்போல் ஒரு மரமே ஐந்து மரங்களைப் போல தனித்தனியாக காட்சியளிக்கின்றன. புளிய மரத்தின் அடிபாகத்தில் இவரது இருந்து வேர் போல சென்று ஐந்து மரங்களையும் இணைக்கின்றன. இது ஒரு அதிசயமே. கம்பர் ஸ்ரீரங்கத்தில் நரசிங்கமூர்த்தி சன்னதியில் கம்பராமாயணத்தை அரங்கேற்றம் செய்தார். அப்போது நரசிங்கரை பற்றி அவர் பாடிய வருகையில் நரசிங்கமூர்த்தி நினை தனது சிரத்தை அசைத்து சிங்க கர்ஜனை செய்து பிழாய் செய்த பிள்ளாய் நம்மாழ்வானை பாடியானா பாடினாயா என கேட்டாராம். ராமாயணத்தை பாடி முடித்தவன் கம்பர் நம்மாழ்வாரை பற்றியும் பாடினார். சடகோபர் அந்தாதி என்றெல்லாம் நம்மாழ்வாரில் தனிச்சிறப்பு நமக்கு புலனாகும். ஆழ்வாரின் திவ்ய திருவடிகளே சரணம். இறைவன் கொடுத்த ஒவ்வொரு வாய்ப்பையும் மனிதனாக பிறந்தவர்கள் நாம் அனுபவித்து புரிந்து அதன்படி நடக்க கற்றுக்கொண்டு நடந்து வாழ வேண்டும் என்பதை கூறிக்கொள்வதில் பெருமை அடைகின்றோம். அதை உணர்ந்துவோம், உணர்ந்து கொள்வோம். உணர்ந்து நாம் வாழ்ந்து அனைவரும் வாழ வைத்து நாடும் நலம் பெற நாட்டிற்காக நம்மால் என்ன செய்ய முடியும் என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டு நல்லதை செய்வோம், நல்லதை நடத்துவோம், நல்லதை சொல்வோம் என்று கூறிக்கொண்டு Ramanujar இன் திவ்ய திருவடிகளே சரணம்.